கொடுத்துருக்காங்க எத்தனையோ ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு படம் வந்து கதாநாயகியாவே நடிச்சிருக்கிறாங்க அவ்வளோ பெரிய ரெக்கார்டெல்லாம் பண்ணியிருக்காங்க இவங்களுடைய சாதனையை பார்த்துட்டு இவங்களுக்கு பத்மஸ்ரீ பத்மபூஷன் கலைமாமணி விருது நிறைய விருதுகள் கொடுத்துருக்காங்க கடைசி காலத்தில் தான் இது வந்து ரொம்ப வருஷம் கிடையாது சில மாதங்களாக அவங்களுக்கு உடம்பு சில தான் ஹாஸ்பிட்டல் போகிறது வீட்டுக்கு வர்றது வீட்டுக்கு வர்றது ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்திருக்காங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா ரத்தவாந்தியெல்லாம் கொடுத்தா எடுத்ததா சொல்கிறாங்க ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி காலம் ஆகிட்டாங்க என்ன தான் அவங்க காலமானாலும் அவங்களோட நினைவுகள்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா அது வந்து தமிழ் ரசிகர்கள் மனசில் மட்டும் சில நடிகைகள் தான் அதாவது ஆரம்பத்துலேருந்து சாகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே மரியாதையோட அதே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு நடிகையை வந்து சரோஜாதேவி இருந்திருக்காங்க செல்வ செழிப்போட எல்லா விதமான வளங்களோட எந்த குறையும் இல்லாமல் அதே மரியாதையோட வந்து சரோஜாதேவி அம்மா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க இங்கே வணக்கம் சார் வணக்கம் சரோஜாதேவி மேடம் வந்து மறைவு இன்னைக்கு வந்து இந்திய திரையுலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க ஸோ அவங்களுடைய கடைசி வாழ்க்கை அவங்களுடைய கடைசி நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பெருசாக வெளி உலகத்துக்கே வரல அவங்க யார் கூட தொடர்பில் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது என்னதான் சார் நடந்தது அவங்களுக்கு சரோஜாதேவி அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜனவரி ஏழாம் தேதி பிறந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க பள்ளி படிப்பு படித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா பதினேழு வயசுலேயே வந்து அவங்களுக்கு நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு முதல் படம் அவங்க நடித்த படம் வந்து கன்னட படம் அந்த படத்தினுடைய பேர் வந்து மகாகவி காளிதாசா அந்த படத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அவங்க நடிக்கிற ஆரம்பிக்கிறாங்க அந்த முதல் படத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட நடிப்பை பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க விருதுகள்லாம் நிறைய அந்த படத்துலேயே அவங்களுக்கு வருது அடுத்தடுத்து தொடர்ந்து வந்து கன்னட படங்கள் நிறைய வாய்ப்புகள் வந்து சரோஜா தேவி அம்மாவுக்கு வருது இப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் படத்தில் நடிக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு ரொம்ப நாளாவே இருந்துச்சு அந்த நேரத்தில் வந்து இல்லறமே நல்லறம் அப்படின்னு ஒரு தமிழ் படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் வந்து அவங்க நடிக்கிறாங்க அங்கே வந்து நடிச்சிட்டு இருந்தாலும் தமிழ் படத்தில் நடிக்கணுங்கிற ஆசையினால் ஒரு சின்ன வேடமா இருந்தாலும் பரவாயில்லேன்னு அந்த கதாபாத்திரத்தை ஏத்து நடிக்கிறாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கதாநாயகின்னு சொல்லுவாங்கள்ல செகண்ட் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு படங்கள் நடிக்கிறாங்க இந்த காலகட்டங்களில் தான் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து சரோஜாதேவி அம்மாவோட ஃபோட்டோவை போய் எங்கேயோ பார்த்துருக்காரு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்காங்களே இவங்க யார் இவங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நேராக வர வர சொல்லி பார்த்துருக்காரு இவங்க அந்த பேசுகிறாங்க பாருங்கள் அந்த கன்னடம் கலந்த தமிழில் பேசுவாங்க அந்த கொஞ்சம் மொழியாக இருக்கும் சரோஜதேவி அம்மாவோட பேச்சு அதெல்லாம் பார்த்தோன்னா எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அவர் உடனே சரோஜதேவி அம்மாட்ட சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னா நாடோடி மன்னன் ஒரு படம் வந்து நானே தயாரித்து இயக்க போகிறேன் அந்த படத்தில் நீங்கள் கதாநாயகன் நடிக்கிறீங்களா அப்படிங்கிறாரு நான் தாராளமாக நடிக்கிறேன் சார் அப்படிங்கிறாங்க அந்த படத்தில் தான் முத முதல்ல வந்து சரோஜா தேவியை எம்ஜிஆர் கதாநாயகியை அறிமுகப்படுத்துறாரு அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அதாவது வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட சிவாஜியோட ஜெமினி கணேசனோட எல்லா ஹீரோஸோடையும் நடிக்கிறார் இங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி ஜெமினி கணேசன் மூணு பேரும் ஒருத்தலுக்கு சலச்சவங்க இல்லை மும்மூர்த்திகள் அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் வந்து சினிமாவில் மிக பிரபல பிரபலமாக இருந்தாங்க நடிக்கிறாங்க அன்பேவா வந்து படம் வந்து இவங்களுக்கும் எம்ஜிஆரும் நடித்த படத்துல ஸ்பெஷலான ஒரு படமா அமையுது ஏன் அப்படின்னா அந்த படம் வந்து அந்த காலத்திலே வந்து கலரில் எடுக்கப்பட்ட ப படம் அந்த படத்தில் வந்து இவங்களோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பாட்டெல்லாம் பாடுவாங்க அந்த மாதிரி கண்ணெல்லாம் வச்சு அந்த மேனரிசம்லாம் இப்பயும் வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த பாட்டு போட்டு ரசிக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரபலமாக ஆக்கின படம் வந்து அந்த படம் அதுக்கப்புறம் இன்னொரு படம் அந்த படம் வந்து ரொம்ப பெரிய பெரிய பேரை கொடுத்துச்சு சரோஜா தேவி அம்மாக்கு அந்த படம் எந்த படம்னா கல்யாண பரிசு ஸ்ரீதர் சார் வந்து முதல் படமாக அந்த படத்தை டைரக்ட் பண்ணார் அதில் ஜெமினி சேர்ந்து நடிக்கிறாங்க அந்த அந்த படம் வந்து பெரிய வெற்றி படம் கல்யாண பரிசு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஓடுற ஒரு பெரிய வெற்றி போனதுனால போனதுனால தேவி அம்மாவுக்கு அந்த படத்தின் மூலமாக அடுத்த ஒரு உயரம் வந்து கிடச்சிச்சு சிவாஜி கணேசனோடையும் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றி படங்கள் நடிக்கிறாங்க அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பாவ பா பாகப்பிரிவினை பாவ மன்னிப்பு பார்த்தால் பசித்தெரும் இப்படி வந்து நிறைய படங்கள் நடிக்கிறாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதிய பறவை ஒரு படம் வந்து பெரிய பேரை கொடுத்துச்சு சரோஜா தேவி அம்மாவுக்கு காரணம் என்னென்னா அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன் வந்து லவ் பண்ணுறது மாதிரி ஒரு கேரக்டர் கேரக்டர் ஆனால் வந்து சிபிஐ கேரக்டர் கைது பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்திருப்பாங்க ஆனால் வந்து காதல் விழுந்துருவாங்க ரெண்டு பேருக்கும் காதல் வருவாங்க அந்த காதல் வயப்பட்டதுனால அந்த இடத்துல வந்து சிவாஜி கணேசன் தெரிஞ்சு போயிடும்னா அவங்க நம்மளை வந்து ஏ கண் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினைப்பார் சிவாஜி கணேசன் அப்போது ஒரு டைலாக் சொல்லுவாங்க அதாவது வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்காண்டி காத்திருப்பேன் கோபால் கோபால் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த டயலாக் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு பெரிய அதாவது வந்து எல்லா சென்டர்லேயுமே வந்து அந்த டயலாக் வந்து பாப்புலர் ஆகிருச்சு அந்த அந்த படத்தில் வந்து சில பாடல்கள் இருக்குது பார்த்திங்களா அந்த பாடல்களும் வந்து பெரிய வெற்றி பா பாடல்களாக அமைஞ்சிச்சு அதாவது புதிய பறவையில் வந்து ஆகா மெல்ல நட மெல்ல நட அந்த பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஹிட் ஆகிப்போச்சு அதுக்கப்புறம் ஜெமினி கணேசனோட நடித்தாங்கன்னு சொன்ன அதாவது கல்யாண பரிசு ஜெமினி கணேசனோட இன்னொரு படம் நடித்தாங்க குலவிளக்குன்னு ஒரு படம் அந்த படத்தை படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ் இருக்கு அது என்ன அப்படின்னா அந்த படத்தில் இவங்க வந்து சரோஜா தேவி அம்மா வந்து ஹீரோயின் லீடு சப்ஜெக்ட்ல நடிச்சாங்க ஜெமினி கணேசன் கதாநாயகன் நடிச்சாரு டைட்டில் கார்டிலே பார்த்தீங்கன்னா சரோஜா தேவியோடைய பேர் தான் முதல்ல போடுவாங்க அப்புறம் தான் ஜெமினி கணேசனோட பேர் போடுவாங்க அந்த படத்தை வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார் அந்த படத்தில் வந்து நம்ம ஸ்ரீதேவி இருக்காங்கல்ல அவங்க வந்து குழந்த நட்சத்திரமாக நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில் நடிக்கும்போது துரு துருன்னு இங்கே அங்கே விளாடுறது ஓடுறது இதெல்லாம் பார்த்துட்டு சரோஜா தேவி அம்மா வந்து ஸ்ரீதேவியை கூப்பிட்டு வாங்கி அப்படின்னு சொல்லி மடியில் உட்கார வச்சு கொஞ்சிகிட்டே இருப்பாங்க போல அவங்களுக்கு வந்து ஸ்ரீதேவியை ரொம்ப பிடிச்சி போச்சு அதனால ஸ்ரீதேவி நான் உங்க குழந்தையை நான் தத்தெடுத்துக்கிட்டுமா தத்து எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் கேட்பாங்க போல ஸ்ரீதேவி அம்மா என்ன நினைச்சிருக்காங்க சரி அப்படிங்கிற ஒரு நடிகை ஆசைப்பட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துங்க இதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அவங்க கணவர் ஹர்ஷாவிட்ட போய் பேசி நம்ம அந்த குழந்தையை எடுத்துக்கலான்னு ஒரு முடிவு பண்ணி ஸ்ரீதேவி அம்மாட்ட வந்து நிஜமாவே வந்து குழந்தையை தத்து கேட்குறாங்க நான் வந்து உங்க குழந்தையை தத்து எடுத்துக்கிறேன் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ஸ்ரீதேவி அம்மா வந்து ஷாக் ஆயிட்டாங்க என்ன என்னங்க சொல்கிறீங்க ஐயோ என்னால் தத்தெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் தானேம்மா எடுத்துக்கணும் எடுத்துக்கங்கன்னு சொன்னீங்க ஐயோ நீங்கள் சும்மா விளாட்டு கேட்குறீங்க நான் எடுத்துக்கோங்கன்னு நினச்சி கொடுத்தேன் நீங்கள் என்னால நிஜமாவே கேட்குறீங்களே முடியாதும்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சீதேகி மேலே அவ்வளோ பிரியம் சரோஜா தேவி அம்மாக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி கதாநாயகி ஆனதுக்கப்புறம் கூட எங்கேயாவது விழாக்களில் மேடையெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீதேவியை கட்டிப்பிடிச்சி புத்தம் கொடுப்பாங்களாம் அந்த அளவுக்கு வந்து சீதையை மேலே ஒரு அஃபெக்ஷன் சரோஜா தேவி அம்மாவுக்கு இருந்துச்சு அப்புறம் தொடர்ந்து வந்து பால் பாருங்களேன் பல பல படங்கள் வெற்றி படங்கள் வந்து சரோஜித அம்மா கொடுத்துருக்காங்க எத்தனையோ ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு படம் வந்து கதாநாயகியாவே நடிச்சிருக்கிறாங்க அவ்வளோ பெரிய ரெக்கார்டெல்லாம் பண்ணிருக்காங்க இவங்களுடைய சாதனையை பார்த்துட்டு இவங்களுக்கு பத்மஸ்ரீ பத்மபூஷனு கலைமாமணி விருது நிறைய விருதுகள் கொடுத்துருக்காங்க அதாவது வந்து அபிநய சரஸ்வதி நட கன்னடத்து பைங்கிலி இந்த பேரெல்லாம் பார்த்திங்கன்னா சரோஜா தேவி கொடுத்துருக்காங்க இன்னைக்கு கூட பாருங்களேன் சரோஜா தேவினே சொல்ல வேணாம் கன்னடத்து பைங்கிலின்னு சொன்னாலே தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு அவங்க வந்து பெரிய பாப்புலரா இருந்தாங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து ஒரு இருபது வருஷம் அவங்களோட வாழ்றாரு திடீர்னு பார்த்தீங்கன்னா மறைஞ்சிட்றாரு கணவர் இறந்து போயிடுறாரு இறந்து போனதுக்கப்புறம் அவங்க வந்து வீட்டிலேயே இருக்காங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்காங்க சோகமாக இருக்காங்க அப்போ எம்ஜிஆர் வந்து சரோஜாதேவியை கூப்பிட்டு விட்டு நீங்கள் வந்து இப்படி வீட்டிலே இருக்கக்கூடாது வருத்தமாக இருக்கக்கூடாது இது வந்து ரொம்ப தப்பு நீங்கள் வந்து படத்தில் நடிக்கிறதே இப்போ நிறுத்திட்டீங்க நீங்கள் வந்து அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அழைப்பு அழைப்புடுறாரு சரோஜேவி அம்மா என்ன சொல்கிறாங்களா இல்லை சார் எனக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு இஷ்டமே இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்களாம் சொல்கிறாங்க எஸ் எம்ஜிஆர் சொல்கிறாரு இல்லைம்மா நீங்கள் அரசியலுக்கு வாங்க நல்லாயிருக்கும் ஒரு ஒரு பொது சேவை பண்ண மாதிரியும் இருக்கும் உங்களையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து விரும்பி கூப்பிட்றாரு ஆனால் வந்து சரோஜாதேவி தேவி வந்து மறுத்துடுறாங்க இன்னொரு சம்பவம் உண்டு அதாவது வந்து ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது ஏதோ ஒரு விளையா விழாவில் வந்து சரோஜாதேவியை பார்க்குறாரு பார்த்தம்மா நீங்கள் வந்து அரசியலுக்கு வாங்க நான் உங்களை வந்து எம்பி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு அப்போ வந்து சரோஜ அம்மா சொல்கிறாங்க நான் எம்ஜிஆர் கூப்பிட்டு போகலை காரணம் வந்து எனக்கு அரசியலில் பெருசாக ஈடுபாடு இல்லை அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்போ ராஜீவ்காந்தி விளாட்டாக சொன்னாராம் சரோஜி அம்மாட்ட என்ன சொன்னாரான்னா அப்போனா நீங்கள் வே எந்த கட்சிக்கும் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாராம் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க ஆமாம் நீங்கள் எங்கள் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னாரு அந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க இவங்கள வந்து அரசியலுக்கெல்லாம் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க இன்னொரு ஸ்பெஷலான நியூஸ் என்னென்னா அவங்க கணவர் இறந்துட்டாங்கல்ல இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாலிவுட் நடிகர்கள்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போட்டி போட்டிருக்காங்க சரோஜாதேவிய அம்மாவை ரெண்டாம் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஆனால் சரோஜத அம்மா என்ன சொல்லிட்டாங்களா நிச்சயமாக வந்து நான் ரெண்டாம் திருமணம் எந்த காலத்துலேயும் பண்ணவே மாட்டேன் எனக்கு வந்து ஹர்ஷாவோட வாழ்ந்த அந்த நினைவுகளோடே நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவேன் இதே மாதிரி தான் நான் வாழ விரும்புகிறேன் தவிர திருமணம்னு ஒன்று இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் கிடையாது அதனால் என்னையை தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி யாரும் கேட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க சரோஜாதேவி அம்மா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் மற்ற அதே தான் இருந்து இறந்து போயிருக்காங்க இன்னொரு ஸ்பெஷலான நியூஸ் என்ன அப்படின்னா தேவி அம்மாவுடைய பையன் இருக்கார்ல அவர் பேர் வந்து ராமச்சந்திர கௌதம் அது ஏன் அப்படின்னு அந்த பேர் வச்சாங்கன்னா எம்ஜிஆர் மேலே அவங்க ரொம்ப பற்று வச்சுருந்தாங்க எங்கே பேசும்போதும் என்ன சொல்லுவாங்கன்னா எம்ஜிஆர் வந்து என்னை வாழ வைத்த தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி சொல்லக்கூடிய அவங்க ஒரு கால ஒரு ஒரு பீரியடில் எம்ஜிஆரை வந்து அவங்க வீட்டுக்கு மதிய உணவுக்கு கூப்பிட்டுருக்காங்க மதிய உணவுக்கு போன எம்ஜிஆர்ட்ட வந்து குழந்தையை கொண்டு கொடுத்து இந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க எம்ஜிஆர் பார்த்துட்டு ராமச்சந்திரா அப்படின்னு அந்த பேர் வச்சிருக்காரு ராமச்சந்திரா கௌதம் அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே பேரில் தான் அந்த பையன் அழைக்கப்பட்டுட்டு வராரு இது ஒவ்வொரு தடவையும் அந்த பேரை வந்து சொல்லும்போது இவங்களுக்கு மட்டும் இல்லாம மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவி அம்மா அவங்க சென்னையில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பிடிச்ச இடம் அப்படின்னா மகாபலிபுரம் தான் ரொம்ப பிடிக்கும் இப்போ இருக்கிற மகாபலிபுரம் இல்லை பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த மகாபலிபுரம் எப்பயாவது ஓய்வு கிடைச்சா நான் வண்டி எடுத்துகிட்டு நேராக வந்து மகாபலிபுரத்துக்கு போவேன் அங்கே உள்ள சிற்பங்கள்லாம் ரசிச்சுட்டு எங்கேயாவது சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு நான் திருப்பி வீட்டுக்கு வருவேன் இந்த மாதிரி பண்ணுறது என்னுடைய பொழுதுபோக்காக இருந்துச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் சென்னைன்னு கூட அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க மெட்ராஸ்ன்னு சொல்கிறாங்க மெட்ராஸில் வந்து மகாபலிபுரம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது இல்லாமல் சரோஜாதேவி அம்மா வந்து ஒரு ஆஞ்சநேயர் பக்தர் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழு முழுசாக இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் வந்து சரோஜாதே அம்மா தொடர்ந்து பயணம் பண்ணியிருக்காங்க எங்கெங்கே ஷூட்டிங் போகிறாங்களோ அங்கே எங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னு கேட்டு அங்கே போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு தான் அந்த ஊரை விட்டே கிளம்புவாங்க அந்த மாதிரி ஒரு ப ஒரு ஒரு கொள்கையோடு இருந்திருக்கிறாங்க அவ்வளோ ஆஞ்சநேயர் மேல பக்தியாக இருந்திருக்கிறாங்க இன்னும் பல விஷயங்களை வந்து சரோஜதே அம்மா பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ஆதவன் ஒரு படம் நடித்தாங்க அதுக்கு முன்னாடி இன்னொரு கதை இருக்குது அது என்ன அப்படின்னா விஜய் வச்சு சி வி ராஜேந்திரன் ஒரு தயாரிப்பாளர் ஒன்ஸ் மோர்னு ஒரு படம் தயாரிக்கிறாரு அந்த படம் தயாரிக்கிறதுக்கு எஸ்ஏ சந்திரசேகரை பார்த்து உங்கள் பையன் விஜயோட டேட்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு அப்போ எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு கண்டிஷன் போடுறாரு சார் நீங்கள் சி வி ராஜேந்திரன் சொல்கிறார் என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் வந்து சிவாஜி கணேசனை வச்சு நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கும் சிவாஜி கணேசனுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது இந்த படத்தில் எப்படியாவது சிவாஜி கணேசனை நடிக்க வச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டேட்ஸ் கொடுக்குறேன் எனக்கு வந்து எப்படியாவது என்னோடய வாழ்நாளில் சிவாஜி கணேசன் வந்து இயக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு சி வி ராஜேந்திரன் சிவாஜிகிட்ட சொல்கிறாரு சிவாஜி வந்து அந்த படத்தில் நடிக்கிற சம்மதம் சம்மதிக்கிறாரு இப்போ சிவாஜி கணேசனுக்கு பேரா யார் போடலாம் அப்படின்னும்போது சிவாஜி கணேசனுக்கு பேரா வந்து சரோஜா தேவியை போடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க சரோஜாதேவிகிட்ட போய் கேட்குறாங்க பெங்களூரில் போய் அம்மா நீங்கள் நடிக்கணும் சிவாஜி கணேஷ்னா அண்ணாவோட நடிக்கிறதுக்கு எனக்கு என்ன நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த படத்தை நடித்து கொடுத்தாங்க ஸோ இந்த மாதிரி வந்து எப்போவுமே வந்து இன்னைக்கு சினிமாவில் உள்ளவங்கள மேலே ரொம்ப அனுபவிச்சிருந்தாங்க ஆதவன் படம் கடைசி படம் தமிழில் நான் சொன்னேன்ல அந்த படத்தில் கூட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது என்ன அப்படின்னா ஒரு காட்சியில் சரோஜாதேவி அம்மா உட்காந்துருப்பாங்க அப்போ வடிவேல் வந்து டைலாக்லாம் சொல்லணும் அந்த ரமேஷ் கண்ணாவா அவரோட கேஎஸ் ரவிக்குமாரோட அஸ்டண்ட்டு அவர் தான் அந்த படத்தில் வசனம் எழுதியிருந்தார் அவர் வந்து வடிவேல்கிட்ட போய் ஒரு டயலாக் சொல்கிறார் அதாவது வந்து வடிவேலு அந்த அம்மா கலாய்க்கிற மாதிரியான ஒரு காட்சி அந்த காட்சியில் வந்து ஒரு பேப்பரில் எழுதப்படாத ஒரு டைலாக்கை வந்து வடிவேலு எக்ஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கிறாரு அது என்னன்னா பார் எப்படி நான் சொ பேச போச இந்தம்மா பவுட்ரு போட்டு இப்போ மேக்கப் போட்டு உட்காந்துருக்கு பார் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கை சொல்லிடுறாரு அதை கேட்டோன்னே அம்மா எங்கேயுமே எந்த காலத்துலையுமே கோவப்பட்டதே இல்லை ஆனால் இதை கேட்டு கோவப்பட்டு தேஜஸ் தவிக்குமாட்டை போய் நான் என்னைக்காவது உங்ககிட்ட வந்து எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டேன்னா என்னை கூப்பிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்னம்மா அப்படின்னோடனே இல்லை இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னோன்னே அதை அவர் காமெடிக்காண்டி சொல்லியிருக்கார்ம்மா தப்பாக இல்லை இருந்தாலும் நீங்கள் விரும்பாதனால நான் மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லிட்டு வடிவேல சொல்லி திருத்தம் பண்ணி அந்த காட்சியை வந்து மறுபடியும் எடுத்திருக்காங்க ஸோ இந்த மாதிரி இருந்த சரோஜா தேவி அவங்களே பாருங்க பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலுவோட வந்து ஒரு ஒரு டிவி ஷோ பண்ணியிருப்பாங்க அதில் வந்து கலகலகலன்னு வடிவேலு கிண்டல் பண்ணுவார் சரோஜா தேவி அம்மா அதை பார்த்து இவங்க ரசித்து சிரித்து இந்த பாட்டு பாடி இந்த கோபால் டைலாக்கு அதெல்லாம் பாட்டு பாடி எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி கலகலப்பாக இருந்திருக்கிறாங்க ஸோ சரோஜா தேவி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்களுடைய மனசில் வந்து அப்படி பசுமையாக இருக்காங்க அவங்க வந்து எண்பத்தி ஏழு வயசு இன்னைக்கு சில உடல் நலம் சரியில்லாதனால் ஒரு மருத்துவமனையில் பெங்களூரில் அட்மிட் ஆகிருந்தாங்க கடைசி காலத்தில் தான் இது வந்து ரொம்ப வருஷம் கிடையாது சில மாதங்களா அவங்களுக்கு உடல்நிலை செல்ல தான் ஹாஸ்பிட்டல் போகிறது வீட்டுக்கு வர்றது வீட்டுக்கு வரது ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்திருக்காங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா ரத்த வாந்தியெல்லாம் கொடுத்த எடுத்ததாக சொல்கிறாங்க ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி காலம் ஆயிட்டாங்க என்னதான் அவங்க காலம் ஆனாலும் அவங்களோட நினைவுகள்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா அது வந்து தமிழ் ரசிகர்கள் மனசில் மட்டும் இல்லை தெலுங்கு ஹிந்தி கன்னடா மலையாளம் எல்லா லாங்குவேஜும் நடிச்சிருக்காங்க எல்லா ரசிகருடைய மனசுலையும் பசுமையாக இருக்கும் சரி இப்போ இவங்க வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து அவங்க மகன்களோடு இருந்தாங்களா இல்லை தனியாக இருந்ததெல்லாம் சொல்லுவாங்க அதில் இல்லை அவங்களுடைய மகன் எல்லாம் வெளிநாட்டிலேயும் அங்கேயே இருக்கிறதா சொல்கிறாங்க அதை பற்றின தகவல் இன்னும் சரியாக இல்லை பட் அவங்க பெங்களூரில் வந்து அவங்க பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில் இருந்தாங்க இந்தியா நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னென்னா ஒரு சில நடிகைகள் தான் அதாவது ஆரம்பத்திலேருந்து சாகர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மரியாதையோட அதே வாழ்க்கையே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு நடிகையை வந்து சரோஜாதேவி இருந்திருக்காங்க செல்வ செழிப்போட எல்லா விதமான வள குணங்களோட எந்த குறையும் இல்லாம அதே மரியாதையோட வந்து சரோஜா தேவி அம்மா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க இங்க நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிடலாம் என்ன அப்படின்னா ஒரு காலத்துல வந்து ஜெயலலிதா முதல்வராக இருக்கும் போது அவங்களை பார்க்கறதுக்கு சரோஜா தேவி அம்மா போயிருக்காங்க அப்ப ஜெயலலிதா அம்மா பேசிட்டு இருக்கும் போது நிறைய பாட்டி வேடம் அக்கா வேடம் எல்லாம் கூப்பிடுறாங்க நான் நடிக்கலாமான்னு நினைக்கிறேன் அதாவது பத்மினி கூட பாத்தீங்கன்னா பூவே பூச்சுடவான்னு ஒரு படத்துல நதியாவோட பாட்டியா நடிச்சிருப்பாங்க நல்ல கதாபாத்திரங்கள் இருந்தால் நடிக்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜெயலலிதா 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 அம்மையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லை இல்லை அம்மா நீங்கள் வந்து அதாவது வந்து நீங்கள் நீங்கள் அடைஞ்ச உச்சம் என்பது வேறு நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து சினிமாவில் வந்து நீங்கள் உருவாக்கிட்டீங்க அந்த மரியாதையை நீங்கள் என்றைக்குமே விட்டுறாதீங்க நீங்கள் ஹீரோயினாக நடிச்சிட்டீங்க சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் எந்த காலத்துலேயுமே என்ன நடிக்காதீங்க ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டாங்கன்னா யாராவது தெரிஞ்சவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து ஒன்று ரெண்டு படங்களில் உங்கள் சந்தோஷத்துக்கு நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை வந்து கடைசி வரைக்கும் பின்பற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புனித் ராஜ்குமார் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு பேர் சரியாக தெரியல கன்னட படம் அந்த படத்தில் தேவி அம்மா நடித்தா நல்லாயிருக்கும் சரோஜா தேவி அம்மாட்ட போய் நேராக போய் கேட்குறாரு அம்மா நீங்கள் இந்த கதாபாத்திரத்தை நடித்து கொடுக்கணும் அப்படின்னோடனே டேய் கண்ணா உனக்கு பண்ணாமல் யாருக்கடா பண்ண போகிறேன் நீ என் பில்லை மாறி அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்தில் அவங்க நடித்து கொடுத்தாங்க அதுதான் அவங்க நடித்த கடைசி படம் இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னென்னா எப்படி வந்து நம்ம த தமிழில் வந்து எம்ஜிஆர் சிவாஜி ஜெமினி கணேசன் எல்லோரும் ஜோடியும் ஜோடியாக நடித்தாங்களோ அதே மாதிரி கன்னடத்தில் வந்து ராஜ்குமாரோடு சேர்ந்து பல படங்கள் நடித்திருக்கிறாங்க அந்த மரியாதைக்கு தான் புனீத் ராஜ்குமாருக்கு போய் வந்து காசே வாங்கிக்கலை அந்த படத்துக்கு அவங்க சம்பளமே வாங்கிக்கலை போய் நடித்து கொடுத்தாங்க இப்போ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடைசி ஆசையாக சொல்லக்கூடியது வந்து அவருடைய கணவர் பக்கத்திலே வந்து தன்னை வந்து புதைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்குறாங்க அந்த அளவுக்கு அவங்க மீது காதலாக அந்தளவு அவங்க மேலே உயிராக இருந்திருக்குறாங்க ஸோ இப்போ அதே இடத்துல தான் அவங்க புதைக்க போகிறாங்களா சார் அது இல்லை இல்லை நான் சொன்னேன்ல அதாவது வந்து சரோஜாதேவி அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த ஒரு திருமண வாழ்க்கை தான் இனி எனக்கு மறுமணம் கிடையாது எத்தனையோ பேர் போட்டி போட்ட போடுங்க வேண்டாம் ஹர்ஷாவோட வாழ்ந்த வாழ்க்கை அந்த வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பசுமையான நினைவுகளோடு நான் கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க அப்போவே அதை வந்து இன்னைக்கு இறந்துட்டாங்க இன்னைக்கு கடைசி வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிட்டாங்க அவங்க கணவர் மேலே அவங்க அவ்வளோ பாசமும் பற்றும் வச்சுருந்தாங்க அது அதனால் அந்த பற்று பாசம் அது இல்லாமல் சரோஜா தேவி அம்மாவுக்கும் கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகள் இருக்காங்க ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்காங்க அதை பற்றி சரியாக தகவல் இல்லை ஸோ இந்த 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 நினைவுகளோடு இன்றைக்கி வாழ்ந்துட்டாங்க இல்லையா அந்த கணவர் பக்கத்துலேயே அவங்கள அடக்கம் பண்ண போகிறாங்க அதுதான் அவங்க கடைசி ஆசையாக இருந்துகிட்டு இருக்குது இப்போ வந்து அவங்களுடைய உடல் வந்து பெங்களூரில் வந்து கொண்டு வந்துட்டாங்க ஸோ அங்கே இருக்கிற முக்கியமான கன்னடம் தானே அவங்க கன்னட பைங்கி தானே அவங்க அங்கே உள்ளவங்கள்லாம் வந்து மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர் ரஜினிகாந்த் உட்பட பிரபல நடிகர்கள் வந்து இந்த இறுதி சடங்கலை வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நான் நாளை வந்து அநேகமாக வந்து அவங்க ஆசைப்பட்டபடி அவருடைய கணவருடைய சமாதி பக்கத்தில் அவங்கள அடக்கம் பண்ணிடுவாங்க ஏன்னா கேட்குறேன்னா அவங்க வந்து சினி இண்டஸ்ட்ரீஸில் சொன்னாங்க ஒரே வருஷத்தில் வந்து முப்பது படங்கள் பண்ணாங்க தொடர்ந்து பதினெட்டு மணி நேரமெல்லாம் நடித்தாங்க இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சாதனை எந்த நடிகைக்கும் இவ்வளோ பெரிய படங்கள் அமைஞ்சதில்லை இது வரைக்கும் இரநூறு திரைப்படங்கள் நடித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னுலாம் சொல்கிறாங்க அதுதான் கேட்டோம் நம்ம கரெக்டு ஆனால் வந்து நீங்கள் பதினெட்டு பன் பதினெட்டு மணி நேரம்னு சொல்கிறீங்க அவங்க இருபது மணி நேரம்லாம் நடிச்சிருக்காங்க அதாவது நாலு மணி நேரம் மட்டுமே தூங்கியிருக்காங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து உழைப்பை போட்டிருக்காங்க ஒரே இடத்துல முப்பது படமெல்லாம் நடிச்சிருக்காங்க உண்மைதான் அந்த அளவுக்கு வந்து அவங்க சினிமா மேலே ஈடுபாடாக நமக்கு கிடைக்கிற நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு ஆசையோடு வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க அந்த அந்த பேரும் புகழும் பார்த்திங்களா இன்றைக்கும் அவங்க இறந்துட்டாங்க இருந்தாலும் இன்னும் நூறு வருஷம் கடந்தால் கூட சரோஜாதேவி அப்ப அப்படின்னா அந்த அடையாளம்னு ஒன்று இருக்கு பார்த்திங்களா அந்த அடையாளம் அவங்க வந்து எப்பவுமே அவங்களுக்கு இருக்கும் அந்த மரியாதையும் அவங்களுக்கு இருக்கும் அப்படி வந்து அவங்க நடிச்சிருக்காங்க இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லலாம் என்னன்னா பல நடிகைகள் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பணத்துக்காண்டி கிளாமரான உடைகளை அணிஞ்சு நடிப்பாங்க ஆனால் தேவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அவங்களுடைய உடை அதாவது உடையில என்னைக்குமே கிளாமராக இருக்காது அதாவது வந்து நாகரிகம் குறைந்த கிளாமரான உடைகளை வந்து அவங்க என்றைக்குமே போட்டதில்லை அவங்களுடைய நடிப்பு இருக்கு பார்த்தீங்களா பாடல் காட்சிகள் அவங்க திரும்ப பண்ணுறது அவங்க லுக் கூடுறது அவங்க நடந்து போகிறது கண்ணை வந்து சிமிட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே வந்து அந்த கிளாமரை வந்து கொண்டு வந்துடுவாங்க ரசிகர்களை வந்து கவர் கவர்ந்து இழுத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பர்ஃபெக்ட் லேடியாக இருந்தாங்க இன்றைக்கும் மரியாதை என்பது சரோஜா தேவிக்கு அப்படியே இருக்குது ஓகே சார் இருந்தாலும் அவங்களோட குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த இடங்களை இதன் மூலயமா தெரிவிச்சிக்கலாம் நன்றி சார் நன்றி